அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். தண்ணீரை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அதில் மழை, அருவி, நதி, கடல் இந்த நான்கு விதமான நீரில் குளிப்பதும் விளையாடுவதும் நனைவதும் தனிப்பட்ட ஒருவருடைய விருப்பம். நீங்கள் இந்த நான்கு விதமான நீர்நிலைகளை எதை அதிகம் விரும்புகிறீங்க அப்படின்னு தேர்ந்தெடுங்க. அதன் மூலம் உங்களை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நீங்கள் மழையை தேர்ந்தெடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உடல் அளவிலும் மனதளவிலும் தெளிவாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உண்டு. மழையில் நினையும் போது உடலும் மனமும் புத்துணர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. புதிய நீர், காற்று மட்டும் தொட்ட நீர் என்று சொல்லக்கூடிய பரிசுத்தமான இந்த நீரை அதிகமாக விரும்பக்கூடிய நபர்கள் நீங்கள். பெரும்பாலும் மழையில் நனைபவர்களுக்கு பயம் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். சில பேருக்கு மழையில் நனைஞ்சா எங்கே ஜுரம் வந்துருமோ, மின்னல் தாக்கிடுமோ, கீழே விழுந்துருமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். ஆனால் மழையில் ட்ராவல் பண்ணுறவங்களும் சரி, டூ வீலரில் நனையிறவங்களும் சரி, பயம் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். மகிழ்ச்சியாக எதையும் பார்க்கவும் நினைக்கவும் எண்ணம் இவர்களுக்கு நிறைவாக உண்டு. பெரும்பாலும் இளம் வயதினராக இருக்க வாய்ப்பு அதிகமாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். மழையில் நனையிறவங்க நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கணும் அப்படின்னு ஒரு கற்பனை சக்தி இருக்கும். ஏன்னா மழையில் நனைஞ்சா ஜுரம் வந்துடும் அப்படின்னு. அப்படிலாம் எதுவும் கிடையாது. மழையில் தாராளமாக நனையலாம். அவங்க வந்து பெரும்பாலும் இளம் வயதினராக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவர்கள் சரியாக முடிவெடுக்கும் திறன் இருக்கும், சரியான நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் திறன் உண்டு. தேவையான அளவுக்கு உதவி செய்யும் குணமும், தவறு செய்தால் அதற்கு தேவையான அளவு தண்டனை தரும் குணமும் இவர்களுக்கு உண்டு. தன்னுள் பல வலிகளையும் வேதனையும் வைத்துக்கொண்டு அதை அடக்கி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களாகவும் சொல்லப்படும். இவர்கள் மனம் எதையும் அழகாக பார்க்கும். இவர்கள் அந்த அளவுக்கு எதையும் அன்பாகவும் நேசிப்பார்கள். பெரும்பாலும் இவர்கள் விளையாட்டு, குறும்புத்தனம், ஆடல் பாடல்னு அதிகமாக இவர்கள் வாழ்க்கையில் உண்டு. இந்த குணங்கள், இந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த மழையை விரும்புபவர்கள், இந்த மழையில் அதிகமாக ஆட்டம் போடுறவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் அருவியை தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா வானத்திலிருந்து பொழுத மழை அடுத்து அருவியாக கொட்டும். அந்த அருவியில் அதிகமாக குளிப்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையை அதிகமாக விரும்புவார்கள். சில நபர்கள் இந்த அருவியில் குளித்தால் மனக்குழப்பம் சரியாகும், உடல் வலி வேதனை சரியாகும் என நினைப்பது உண்டு. அதுவும் உண்மைதான். இந்த அருவியில் கொட்டும் போது தலையில் படும்போது தலையிலே ஒரு மசாஜ் பண்ணுற மாதிரி, உடம்புல ஒரு மிகப்பெரிய மசாஜ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அருவியில் குளிக்கும் போது உற்சாகம் தரும். அந்த சத்தம் ஒரு விதமான ஆனந்தத்தையும் ஒரு மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் ஏற்படுத்தும். அந்த அருவியை பார்ப்பதே ஒரு மற்றற்ற மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய கருமை நிற பாறைகளில் வெள்ளையை உருக்கெடுத்து ஊற்றுவது போல அழகாக தோற்றமளிக்கும். அந்த அளவுக்கு அருவியை ரசிப்பதும் குளிப்பதும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அந்த அளவுக்கு அழகாகவும் இனிமையாகவும் இருக்கும். உங்களுக்கு நதிகள், ஆறுகள் மிகவும் பிடிக்கும் என்றால் ஆறுகள் எவ்வாறு தடைகளை தகர்த்து சமுத்திரத்தை அடைகிறதோ அதேபோல் நீங்களும் வாழ்க்கையில் பல தடைகளை தகர்த்து வாழ்க்கையில் வெற்றியை அடைவீர்கள். ஆறுகள் எப்படி தனக்கென்ற ஒரு பாதையை உருவாக்கி கொள்கிறதோ அதேபோல் நீங்களும் தனக்கென்ற வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய திறமை உங்களிடம் உண்டு. ஆறு எப்படி அனைவருக்கும் ஒரு சிறந்த வழிகாட்டியாகவும் இருக்கிறதோ அதேபோல் நீங்கள் அனைவருக்கும் ஒரு சிறந்த வழிகாட்டியாகவும் அவர்களுக்கு தேவையான ஆலோசனைகளையும் தரக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருப்பீங்க. ஆறுகள் எவ்வாறு அனைவருக்கும் ஒரு சிறந்த உதவியாக இருக்கிறதோ அதேபோல் நீங்களும் அனைவருக்கும் முடிந்தவரை சிறந்த உதவியாளராகவும் அவர்களுக்கு தேவையான உதவி செய்யக்கூடியவர்களாகவும் ஆதரவாகவும் நீங்கள் இருப்பீர்கள். ஆறுகளுக்கு ஒரு மிகப்பெரிய குறிக்கோள் சமுத்திரத்தை அடைவதுதான். அதேபோல் நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய குறிக்கோளை கொண்டவராகவும் அதை அடைவதற்கு தேவையான சில விதிகளும் வரம்புகளும் எல்லைகளும் உங்களுக்கு உண்டு. இந்த குணங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா ஆறை தேர்ந்தெடுத்தவர்கள் பொருந்தும் என சொல்லப்படுது. உங்களுக்கு கடல் மிகவும் பிடிக்கும், சமுத்திரம் மிகவும் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் எப்படிப்பட்டவராக இருப்பீங்க? பரந்த மனம் குணம் உங்களிடம் உண்டு. சமுத்திரத்தை போல மிகப்பெரிய மனம் உங்களிடம் உண்டு. அனைவரிடத்திலும் நல்ல பழகக்கூடிய பண்புகள் இருக்கும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பொன்மொழிக்கு ஏற்ற அனைவரிடத்திலும் இனிமையாகவும் கனிவாகவும் பழகக்கூடிய நபர்கள் நீங்கள். எதிர்மறையான விஷயங்களை தடுப்பீர்கள். நெகட்டிவான விஷயங்கள் செய்ய மாட்டீங்க, பேச மாட்டீங்க. பேசுறவங்களையும் மாற்றக்கூடிய வல்லமை உங்களிடம் உண்டு. சாகசங்கள் அதிகம் பிடிக்கும். எதையும் சாகசமாக செய்ய நீங்கள் விரும்புவீர்கள். பயம் அறியாதவர்கள். உங்களிடம் அதிகமான ரகசியங்கள் ரகசியங்கள் அதிகமாக இருக்கும். நீங்கள் ஆழமான எண்ணங்கள் கொண்ட நபர்களாகவும் திகழ்வீர்கள். எதையும் தாங்கும் தன்மையும் அனைவரையும் அரவணைக்கும் குணமும் உங்களிடம் உண்டு. அதே சமயம் கோபம் வந்தால் எவராலும் அடக்க முடியாத அளவுக்கு கோபம் அதிகமாகவும் வரும். இந்த குணங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா கடலை தேர்ந்தெடுத்தவர்கள் பொருந்தும் என சொல்லப்படுது.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு மழை, அருவி, நதி, கடல் இதில் எது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு மழையில் நனையிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யம் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.